நாலாவது பாட்டு. நாலு வேதம் ஓதுவீர், ஞான பாதம் அறிகிலீர், பாலுள் நெய் கலந்தவாறு பாவிகாள் அறிகிலார், ஆலமுண்ட கண்டனார் அகத்துளே இருக்கவே, காலன் என்று சொல்லுவீர் கனவிலும் அஃதில்லையே. நாலு வேதம். இப்போ நீங்கள் நாலு வேதம் அப்படின்னா சாம, ரிக்கு, யாஜுர், வனம்லாம் கிடையாது. வேதங்கள் நான்கு அப்படின்னா நிறைய பேர் அடி இது இந்த நாலு தானா, அப்போ ரிக்கு வேதமோ சாம வேதம்னாக்கா அப்போ மற்றதெல்லாம் இல்லையா, இதில் வந்து சிவகாமம்லாம் இல்லையானா, நிறைய வேதங்களை சொல்கிற மாதிரி ஒரு நாலு பேருக்கு தெரியும், இந்த நாலு பேருக்கு தெரியுற மாதிரி நடந்துக்கோ, நாலு பேர் புரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்கணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கணும். நாலு வேதம்னா நாலு வேதமாக இவங்களா சொல்லி இலக்கணம் வகுத்து இதுதான் நாலு வேதம் அப்படிலாம் இல்லை. நாலு வேதம், நான்கு விதமான வேதம், நாலு விதமான பேச்சு, அந்த நாலு பேருக்கு நன்றி, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. அந்த மாதிரி வேதங்கள்லாம் நிறைய ஓதுவீங்க, நாலு இல்லை பல வேதங்களை ஓதுவீங்க. ஆனால் ஞானப்பாதம் எது அப்படின்னு அறிய மாட்டீங்க. வேதங்கள்லேருந்து ஏதோ சொல்ல வராங்களே, ஞானப்பாதம் மாதிரி இல்லையே. அப்போது மெய்ப்பொருள் அல்லது திருவடின்ற ஒரு ஞானப்பாதத்தை நீங்கள் அறியணும். அறிஞ்சா பாலுள் நெய் கலந்தவாறு பாவிகால் அறியலாம். பாலில் நெய் எப்படி இருக்குது அப்படின்றது பாவிகள் அறிஞ்சிக்கிறது இல்லை. நீங்கள் இதை வந்து திரும்ப திரும்ப படித்து கூட புரிஞ்சுக்க பார்க்கணும். பாலுள் நெய் கலந்தவாறு, பாலுள் நெய் எப்படி கலந்துச்சு? பால் பாலாக தான் இருந்தது, அதில் நெய் இல்லை. நெய்யை எப்படி மாறும் அப்படின்னா பால் தெரியணும், இல்லை பால் வந்து பக்குவம் பண்ணணும், பாலை வந்து தயிராக்கணும், சிலுப்பி எடுத்து அதுலேருந்து தான் நெய்யை எடுக்கணும். அப்போ பால்லேருந்து தண்ணி தனியாக பிரிஞ்சிடும், கொழுப்பு தனியாக பிரிஞ்சிடும். பாலுக்குள்ளே இருக்கிற கொழுப்பை டைரெக்டாக நம்ம பால்லேருந்து எடுக்க முடியாது. அதுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றங்கள், வேதி வினைகள்லாம் நடக்கணும். வேதியியல் மாற்றங்கள் ஏற்பட்டால் ஒழிய அதுலேருந்து வெண்ணெயை எடுக்க முடியாது. அப்படி ஒரு எண்ணெயை எடுக்க முடியும்னா நான் வேதிக்கணும். வேதி எண்ணெய் அப்படிலாம் மற்றவங்களாம் பேசியிருப்பாங்க, வேதித்தேன், வேதி எண்ணெய் அப்படி. அப்படி ஒரு வேதியியல் வினைவு உள்ளுக்குள்ளே நடக்கணும். அப்போது உள்ள நாண மலர்ச்சின்னு ஒன்று நடக்கணும். அதை மற்றவங்க அதை மாதிரி கலந்தவாறு இருக்கிறத பாவிகள் அறிகிறார். ஆழமுண்ட கண்டனார் அகத்துளே இருக்கிறார். ஆழமுண்ட கண்டனார் அப்படின்னு கேட்டால், விடமுண்ட கண்டன், ஆழம்னா விஷம் அப்படிலாம். ஒரு ஆலமரத்தை விதை எப்படி ஒளிச்சு வச்சிருக்குதோ அப்படி விஷம் அப்படின்னு ஒன்று எது என்னை அழிக்க போதோ, விஷமாக இருக்குதோ, இல்லை என்னை மாற்ற போதோ, என்னை எதுவாக ஆக்க போதோ, எது என்னை வெட்ட வெளியாக மாற்ற போதோ, அது எனக்குள்ளே தான் இருக்குது, அது வெளியெல்லாம் இல்லை. அப்போ நான் ஒன்றுமற்றதுலேருந்து வந்து திரும்ப ஒன்றுமற்றவனாக மாற போகிறேன்னா அந்த ஒன்றுமற்றவனாக மாற்றக்கூடிய ஒரு பொருள் எனக்குள்ள தான் இருக்குது. எப்படி பாலுக்குள்ளோ வெண்ணெய் இருந்து அது வேதியியல் மாற்றம் ஏற்பட்டு நெய்யாக வெளியே வந்ததோ, அப்படி எனக்குள்ள ஒரு வேதியியல் மாற்றம் ஏற்பட்டு நானும் மீண்டும் வெட்ட வெளியாக மாறிடுவேன். நானும் அது எனக்குள்ள தான் இருக்குது, பாலில் கலந்துக்கிற மாதிரி அது எனக்குள்ளே இருக்குது.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி காலன்னு சொல்கிறீங்க? காலன் என்று சொல்லுவீர். காலன் ஒன்று இல்லையே, யமன் ஒன்று இல்லையே. சாத்தான்லாம் நான் பேசி வச்சுக்கிறேன். வீடியோலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சாத்தான் அந்த மாதிரிலாம் நிறைய தலைப்பில் பேசி வச்சுருப்பேன். கெட்டதுன்னு ஒன்று இல்லையே, தவறுன்னு ஒன்று இல்லவே இல்லை. எனக்கு தான் தவறு இருக்குது. எனக்கு வேண்டப்படாத ஒன்று தவறு, அவ்வளவுதான். எனக்கு வேண்டியது எனக்கு சரி, எனக்கு வேண்டிச்சேன்னா அது சரி, எனக்கு வேண்டப்படலைன்னா அது தவறு. எனக்கு தான் சரி தவறு இருக்குது. பொதுவாக ஒரு சரி தவறு கடவுள் ஒன்று அப்படி செஞ்சிருக்க முடியாது, தப்பான ஒன்று செஞ்சிருக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா இங்கே எல்லாம் கடவுளால் ஆனதுன்னா குற்றமானது எதுவுமே இருக்காது. எனக்கு புரியல, எனக்கு பிடிக்கல, எனக்கு வானான்னு ஒன்று இருக்கும். அது எனக்கு புரிஞ்சிச்சுன்னா எனக்கு கனவுல ஒன்றுமே இல்லை, தீங்கு செய்யறதுக்கு எனக்கு இல்லை. நிறைய பேர் என்னை புரிஞ்சுக்காம நிறைய பேர் என்னை எதிர்க்கத்தான் நினச்சி என்னை பற்றி தப்பாலாம் பேசுறதெல்லாம் பார்த்துருப்பேன், நான் பார்த்துருக்கிறேன், ரசிச்சிருக்கிறேன். பட் தப்பான ஒன்றை கடவுள் படைச்சிருக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. எனக்கு தப்பானது இருக்குது, இல்லை அவருக்கு நான் தப்பாக புரியுறேன், தப்பு இல்லை. அதாவது அவருடைய புரிதல், அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே எனக்கு இல்லை. அவருக்கு என்ன தப்பாக புரியட்டுமே, நல்லது, அது அவர் பிரச்சனை, என் பிரச்சனை இல்லை. அதில் நான் அவரை கூட போய் வம்பு இழுக்க சண்டைக்கு போட வேண்டியதும் இல்லை. யமனை கூடவே நான் சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. யமன் ஒன்று இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, கெட்டதுன்னு ஒன்று இல்லைன்னா, கனவுல கூட அது இல்லைன்ட்டான் என் குரு. பிசிக்கலாம்லாம் இல்லை, கற்பனையாக கூட ஒன்று இல்லைடான்ட்டான். நீ அதெல்லாம் ஒன்று புதுசாக கற்பனை பண்ணி அது எனக்கு எதிரி அப்படின்னு ஒன்று நீ நினைக்க முடியாதுன்ட்டான். ஏன் அப்படின்னா 4 வேதம் ஓதத்து மேட்ரு இல்லை, ஞானப்பாதம் அறியறது தான் மேட்ரு. பாலில் நெய் எப்படி கலந்துருக்குது அப்படின்றது தான் மேட்ரு. ஆழம் உண்ட கண்டனார் அகத்துள் இருக்கிறார். எல்லாத்தையும் செய்ய வல்லவன் உள்ள இருக்கிறான். அதனால காலன் என்று ஒன்று சொல்றீங்களே, அது கனவுலையும் இல்லை. இப்போ அடுத்து சொல்றாரு, படைப்பது எப்படி, படைத்தது எப்படி, எல்லாம் படைச்சது எப்படி? வித்தில்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை. ஒரு பொருளை கொண்டு ஒரு பொருளை படைக்கிறதுக்காக ஒரு பொருள் அதுக்கு ஆதாரமாக இருந்தால் அது பேர் வித்து. ஸோ வித்து இல்லாத ஒரு சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லைன்னா, வேற்று கிரகமும் ஒன்று இருந்தாக்கா மேலேயோ கீழமோ ஒரு உலகம் இருக்குதுன்னா, வேற ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னால், உயர்வு தாழ்வுன்னு ஒன்று இருக்குதுன்னா, அதில் எதுவுமே அப்படி ஒன்று இல்லை. ஸோ படைக்கப்பட்டது எல்லாமே ஆனந்தவாழ்வு சொல்லி வைப்பேன் நானே, எப்படி படைச்சது, எப்படி உருவாச்சு அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பேன். அது வித்து ஒன்று இருக்கும். ஸோ வித்து இல்லாத சம்பிரதாயம் மேலேயும் இல்லை கீழவும் இல்லை. தச்சில்லாத மாளிகை சமைத்து வாருது எங்கனே. தச்சில்லாத அப்படின்னா மாற்றப்படாத ஒன்று உங்களுக்கு ஒரு மாளிகையாக மாறத்தில்லை. மாற்றப்படாத ஒன்று பலகையாக இருக்குது, மரமாக இருக்குது, அப்படியே மேலே போனால் செடியாக இருந்தது, அதுக்கு முன்னாடி அது விதையாக இருந்தது, விதை, செடி, மரம், அப்புறமா இப்போ மாளிகையாக மாறி இருக்குது. மண் சுடப்பட்டது, கல்லாக மாறிச்சு, அது வந்து மாளிகையாக மாற்றிருக்கிறோம். எல்லாமே அந்த மாதிரி நடந்துக்கினே இருக்குது. எப்போதும் இங்கே அந்த மாதிரி ஒரு செயல் நடந்துக்கினே இருக்குது. அப்போது தச்சில்லாத மாளிகை சமைத்து வாரது எங்கனே. பெற்ற தாயை விற்ற அடிமை கொல்லுகின்ற பேதைகால்.
பெற்ற தாயை விற்றடிமை அப்படின்னா அது எப்படி பெற்ற தாயை விற்றடிமை செய்கிறீங்கன்னா, உன்னையே நீ அவமானப்படுத்துற. உன்னை பெற்ற தாய் உன் உடம்பு, அந்த உடம்பை எடுத்துன்னு போய் அசிங்கப்படுத்துற, அந்த உடம்பை எடுத்துன்னு போய் நீ சரியாக வாழலை, அந்த உடம்பை வச்சு நீ பிழைக்கல, அந்த உடம்பை வச்சு நல்லா இல்லை. இங்கே தாய் அப்படின்னா தனக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதை போய் கேவலப்படுத்தி அதை உழைச்சி அதை வேற மாதிரிலாம் பண்ணி அதை அழகாக்காமல் அசிங்கமாக்கி அடிமையாகிற பேதை. சித்தில்லாத போது சிவன் இல்லை இல்லை இல்லை. சித்து அப்படின்னா அங்கே சக்தி முத்தி சித்தியேனாரு. அங்கே ஏற்கனவே பாட்டில் மறந்துட்டீங்களான்னு தெரில, திரும்ப கூட நீங்கள் போய் பார்க்கலாம். சக்தி முத்தி சித்தி. ஸோ சித்தி இல்லாத போது சீவன் ஒன்று இல்லை. இதுக்குள்ளே ஒரு ஜீவன் ஒன்று இருக்குது பாருங்களேன். அது சித்தத்தினால் ஆனது, கடவுளினால் ஆனது, உண்மையினால் ஆனது. அது இல்லைன்னா நான் இல்லை. அது சித்தில்லாத போது சீவன் இங்கே இல்லை இல்லை. வித்தில்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை. தச்சில்லாத மாளிகை சமைத்து வாரது எங்கனே? பெற்றதாயே விற்றடிமை கொல்லுகின்ற பேதையால் சித்தில்லாத போது சிவன் இல்லை இல்லை இல்லை. அப்போது ஒரு சம்பிரதாய பேதம் இருக்குது, வித்து இருக்குது. இந்த வித்துக்கள் எப்படி எப்படி இருக்குது, எத்தனை வகையான வித்துக்கள் இருக்குது, எத்தனை மாதிரியான வாசல் இருக்குது, இதெல்லாம் நான் அங்கே ஆனந்த வாழ்வில் கேட்டவங்களுக்கு அந்த ஆனந்த வாழ் கோர்ஸ் வந்தவங்களுக்கு புரியும். நீங்கள் போய் அந்த ஹாப்பி லைஃப் கோர்ஸையும் பார்த்துக்கலாம். இல்லை என்னோட நீங்கள் வந்து உட்காந்து இந்த பாட்டுக்கான புரிதலெல்லாம் நான் எனக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குதா, எனக்கும் சொல்லி தருவீங்களான்னா, ஆமாம், நீங்கள் 40 டேஸ் கோர்ஸ்க்கு வந்து இங்கே சேர்ந்து தங்கி பண்ணுறதுக்கு தான் நான் இடம்லாம் கட்டி வச்சுருக்கிறேன், இங்கே வரலாம், வாய்ப்பு உங்களை பயன்படுத்திக்கலாம். பணம் சம்பாதிக்கிறது இந்த விளக்கம் தரீங்கன்னா இந்த விளக்கத்தினால பணம் சம்பாதிக்க வரல. இதெல்லாம் புரிந்த ஒரு மனிதன் ஒரு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். என் குரு சொல்லிட்டு போயிருக்கிறாரு, நான் அதை நடைமுறை பற்றினும் இருக்கிறேன். வரலாம், என்ன கூட பேசலாம், என்ன கூட பழகலாம், இங்கே வந்து நீங்கள் கற்றுக்கலாம். மூன்றாவது கண்ணோ அது வெளிச்ச உடம்போ இந்த மறிக்கடல்கள் எல்லாம் வேலை செய்யறதையோ நீங்கள் ஆராய்ச்சி பூர்வமாக கூட ஆராய்ச்சி புரிஞ்சிக்க பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு சிவவாக்கிய பாடலில் சந்திக்கிறேன். பாருங்க, பகிருங்க, பங்காளியாக கூட இருங்க. நன்றி.